السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருக்கும் முதல் பாடநூல் அல் அஜ்னாஸ், சொற்புல இலக்கண நூல், தொடர் 21. கடந்த வகுப்புகளில் நாம் பார்த்து வரக்கூடிய பாடம் அசுலாசியுல் மசீது ஃபீஹி, மூன்று எழுத்துகளில் அதிகமான எழுத்துக்கள் வரக்கூடிய பாடங்கள். இதில் 12 பாபுகள் இருக்கின்றன. இதில் மூன்று வகைகள். அதில் முதல் வகை ஒரு எழுத்து மட்டும் அதிகமாக வரக்கூடிய வகை. அதில் மூன்று பாபுகள் நாம் பார்த்தோம், மூன்று வசன்கள். அந்நவு தானி, இரண்டாவது வகை, இரண்டு எழுத்துகள் அதிகமாக வரக்கூடிய வகை. இதில் ஐந்து பாபுகளை நாம் பார்த்தோம். தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய வகை அந்நவு தாலிஸ், மூன்றாவது வகையாகும். மூன்றாவது வகை, இதில் மூன்று எழுத்துகள், மூன்று அசலான மூன்று எழுத்துக்களை விட கூடுதலாக மூன்று எழுத்துக்கள் அதிகமாக வருகின்றது. இதில் நான்கு பாபுகள் உள்ளன. கடந்த வகுப்பில் முதலாவது பாபை நாம் பார்த்தோம், இஸ்தஃப் அல, மிக முக்கியமானது. இஸ்திஃபார், இஸ்தக்ஃபர என்ற பாபெல்லாம் இந்த பாபை சார்ந்ததுதான். இஸ்தஃப் அல, இஸ்தக்ஃபர, இஸ்திக்ஃபார், பாவமன்னிப்பு தேடினான் என்ற அர்த்தம் தரக்கூடிய ஃபேல். இந்த மாதிரியான ஃபேல்கள் அனைத்தும் இஸ்தஃஅல என்ற பாபை சார்ந்த வகைகளாகும். இன்று நாம் பார்க்க இருப்பது இஃப் அவு அல. இஃப் அவு அல, மூன்று எழுத்துகள். ஃபஅல என்ற அசலான மாதியான ஃபஅலில் இருந்து மூன்று எழுத்துகள் அதிகமாக்கப்பட்டுள்ளது. ஆரம்பமாக ஹம்சா, அடுத்ததாக ஐன் கலிமாவுக்கு அடுத்து வாவ், அடுத்ததாக ஐன் கலிமாவிற்கும் லாம் கலிமாவிற்கும் இடையில், இந்த இரண்டு எழுத்துகளுக்கு இடையில் ஐன் கலிமாவின் அதே வகையை கூடுதலாக கொண்டு வரப்பட்டுள்ளது. இவ்வாறு இங்கு மூன்று எழுத்துக்கள் அதிகமாக வந்துள்ளன. ஒன்றாவது ஹம்சா, இரண்டாவது எழுத்து வாவ், மூன்றாவது எழுத்து ஐன் கலிமாவின் அதே இனத்தை சார்ந்த ஐன். மூன்று எழுத்துக்கள் இங்கு அதிகமாக வந்துள்ளது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த பாடத்தை நாம் இப்போது பார்க்கலாம். அத்தானி இரண்டாவது, அதாவது மூன்று எழுத்துகளில் அதிகமாக வரக்கூடிய வினைச்சொற்களில் மூன்றாவது வகையில் இரண்டாவது பாடம், இரண்டாவது பாப். அத்தானி வஸ்னு இஃப் அவு அல, இஃப் அவு அல என்ற வசன். அஸ்ஸாயிது ஃபீஹி, அதில் அதிகமாக வந்திருக்கக்கூடிய எழுத்து அல் ஹம்சத்து ஃபில் அவ்வலி, துவக்கத்தில் ஆரம்பத்தில் ஹம்சா அதிகமாக வந்துள்ளது. வல் வாவு வாவும் வஹர்ஃபுன் மின் ஜின்சி ஐனி ஃபிஅலிஹி, ஃபிஅலுடைய ஐன் எழுத்தின் அதே இனத்திலிருந்து ஒரு எழுத்தும், அது எங்கேன்னு சொன்னால் பைனல் ஐனி வல்லாமி, இந்த ஐன் எழுத்திற்கும் லாமுக்கும் இடையில் ஐனுடைய இனத்தை சார்ந்த அதே ஐனே கூடுதலாக வந்துள்ளது. இவ்வாறு மூன்று எழுத்துக்கள் அதிகமாக வந்துள்ளன. யுகாலு லஹு, அதற்கு சொல்லப்படும் பாபல் if E all, if E all என்று சொல்லப்படும். நஹு உதாரணமாக அல் இஹ்ஷீஷான் என்று சொல்லப்படும். இங்கே அடிக்குறிப்பில் வந்து மொழி ரீதியான அர்த்தம் என்ன, இந்த வார்த்தைக்கு வந்து வரக்கூடிய லாசிமான முத்தாத்தியான அர்த்தங்கள் என்னென்ன என்பதை கீழே கொடுத்திருக்கிறாங்க. ஹாதல் பாப், இந்த ஃபார்முலா, இந்த பாப் லாசிமுன் மஅல் முபாலகதி, மிகைப்படுத்தி சொல்வதுடன் லாசிமான அர்த்தத்தை கொண்டதாக வரும். இதில் மஃபூல் இருக்காது. லிஅன்னஹு ஏனென்றால் யுகாலு, இதன் காரணமாக யுகாலு சொல்லப்படும் அஷுபல் அர்து, உதாரணத்தை இங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. இஹ்ஷௌஷன என்ற ஃபஅலுக்கான அர்த்தத்தை பின்னால் கொண்டு வர்றாங்க. அஷுபல் அர்து, அஷுபல் அர்து அப்படின்னு சொன்னா இதா நபத உஷ்பஹு, நிலம், அர்து பூமி, நிலம் என்ற அர்த்தமாகும். பூமி அதனுடைய புற்பூண்டுகளை முளைப்பித்தது என்ற அர்த்தமாகும். பூமி புற்பூண்டுகளை, புற்களை, உஷ்பு, உஷ்ப, உஷ்புன் அப்படின்னு சொன்னா புற்பூண்டுகள் என்ற அர்த்தமாகும். ஃபில் ஜும்லத்தி, ஒட்டுமொத்தமாக பூமியானது புற்பூண்டுகளை முளைப்பிக்கும் போது அஷுபல் அர்து என்ற வாக்கியம் பயன்படுத்தப்படும். அதே போல வயுகாலு சொல்லப்படும், இஅ்ஷௌஷபல் அர்து, இஅ்ஷௌஷப, இஅ்ஷௌஷபல் அர்து. இதா கசுர உஷ்புஹு, பூமியில் நிலத்தில் இருக்கக்கூடிய புற்பூண்டுகள் அதிகமாகும் போது இஅ்ஷௌஷப என்ற ஃபஅல் பயன்படுத்தப்படுகிறது. இஅ்ஷௌஷபல் அர்து, பூமி அதிகமான புற்பூண்டுகளை முளைப்பித்தது என்ற அர்த்தமாகும். அல் உஷ்புண்டா அல் கல அருத்தப், அல் கல உன்னு சொல்லுவோமா இல்லையா, ருத்தப் ஈரமான பசுமையான புற்பூண்டுகள். அல் லுகத்து மொழி ரீதியான அர்த்தம், இஹ்ஷௌஷன உடைய மொழி ரீதியான அர்த்தம் என்னன்னா, இது ஹஷுன என்ற முஜர்ரத், அசுலாத்தியில் முஜர்ரதிலிருந்து பிறந்தது. இப்படிதான் நாம வந்து அகராதியெல்லாம் புரட்டி பார்க்க முடியும். இஹ்ஷௌஷன்னு வருதுன்னு சொன்னா அதனுடைய அசுலாசியுல் முஜர்ரது மூன்று எழுத்துக்கள் மட்டும் கொண்டுள்ள ஃபெஅல் என்ன என்பதை அறிய வேண்டும். இப்போ இஹ்ஷௌஷனுடைய அசுலாசியுல் முஜர்ரத் எப்படி இருக்குன்னா ஹஷுன என்று இருக்கும். ஹஷுன ஹுஷூனத்தன், ஹஷுனவுடைய மஸ்தர் ஹுஷூன, ஹுஷூனத்தன் அல்லது ஹுஷூனத்துன். இதுக்கு என்ன அர்த்தம் சொன்னா ஹிலாஃபு நைம வலான, மென்மையானது நல்லது என்பதற்கு மாற்றமான அர்த்தமாகும். அதாவது ஹஷுன அப்படின்னு சொன்னா கடினமானது என்ற அர்த்தமாகும். ஃபஹுவ ஹஷீன், ஹஷீன் அப்படின்னு சொன்னா கடினமானவன், ரொம்ப கடினமான உள்ளம் கொண்டவருக்கு ஹஷினுன் என்று சொல்லப்படும். ஹஷீன் இல்லை ஹஷினுன். ஹஷினுன் அப்படின்னா என்ன அர்த்தம்? கடினமாக நடந்து கொள்ளக்கூடியவர், கடினமான உள்ளம் கொண்டவர் என்று அர்த்தமாகும்.
தஹஷன, தஹஷன என்றால் இஷ்தத்த இஷ்தத்தத் ஹுஷூனத்துஹு, அவருடைய கடினத்தன்மை, கடினமாக நடந்து கொள்ளும் சுபாவம், அந்த பண்பு அதிகமாக ஆனது, கடுமையாக ஆனது என்று அர்த்தமாகும். இன்னொரு அர்த்தம் ஆஷ ஐஷன் ஹஷினன், ரொம்ப கஷ்டமான வாழ்க்கையில் அவன் வாழ்ந்தான், அவனுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆஷ ஐஷன் ஹஷினன், கஷ்டமான ரொம்ப நெருக்கடியான வாழ்க்கையாக அவனுடைய வாழ்க்கை இருந்தது, கஷ்டமான வாழ்க்கையில் அவன் வாழ்ந்தான் என்று அர்த்தமாகும். லுபுசுல் ஹஷின், ஹஷினி அப்படின்னு சொன்னா ரொம்ப இறுக்கமான ஆடை என்று அர்த்தம் சொல்லப்படும். இஹ்ஷௌஷன, பாடத்தில் படிக்கக்கூடிய இஹ்ஷௌஷன என்ற எந்த ஃபேலின் அர்த்தம் என்ன இங்க கவனிக்கணும். இஹ்ஷௌஷன அப்படின்னு நாம அசுலாசியுல் மசீது ஃபீஹி, மூன்றெழுத்தை விட்டும் அதிகமான அதிகமான எழுத்துக்களை கொண்டு வரக்கூடிய ஒரு ஃபேலை படிக்கும்போது இதனுடைய மொழி ரீதியான அர்த்தத்தை அணுகுவதற்கு அதனுடைய அசலான மூன்று எழுத்துக்கள் உள்ள ஃபேலை பார்க்கணும். இப்போ ஹஷுன, இஹ்ஷௌஷனுடைய அசல் அதனுடைய மூன்று எழுத்து கொண்டது எப்படி இருக்கும்? ஹஷுன என்று இருக்கும். பெரிய பெரிய அகராதிகளை நாம முன்ஜித் போன்ற அகராதிகளை பார்க்கும்போது இஹ்ஷௌஷன என்ற ஃபேலுக்கான அர்த்தத்தை பார்க்கணும் சொன்னா இதனுடைய சுலாசியுல் முஜர்ரதை பார்க்கணும். அது வந்து ஹஷுன என்பதை புரிந்து ஹால போய் நம்ம என்ன செய்யணும், அந்த இஹ்ஷௌஷன என்ற ஃபேலுக்கான அர்த்தத்தை தேடணும். இங்கே இஹ்ஷௌஷனுடைய ஃபேலுடைய ஆரம்ப எழுத்து ஹம்சாவாக இருக்குது. ஹம்சா உடைய வரிசையில போய் நம்ம அகராதில தேடணும்னா கிடைக்காது. அப்ப இங்க ஹாவுடைய வரிசையில போய் எழுத்தினுடைய அந்த வரிசையில போய் தான் அகராதியில தேடணும். இது முன்ஜிது போன்ற அகராதியில இந்த தர்த்தீப்ல கொடுத்துருப்பாங்க. சில அகராதியில வேற தர்த்தீப், வேற முறையை கொடுத்துருப்பாங்க, வரிசையை கொடுத்துருப்பாங்க. இஹ்ஷௌஷனுடைய அர்த்தம் என்னன்னா பிமானா தஹஷன, தஹஷன கடினமானான், கஷ்டமானது என்று அர்த்தமாகும். வமின்ஹு ஹதீசு உமர ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ஃபேலை கொண்டு வரக்கூடிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஹதீஸ், அவங்களுடைய ஹதீஸில் அவங்களுடைய வார்த்தையில் இந்த ஃபெஅல் இடம்பெறுகிறது. என்ன சொல்றாங்க? இஹ்ஷௌஷன இஹ்ஷௌஷினு, கஷ்டமான வாழ்க்கையை வாழ பழகி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏனென்றால் ஃபஇன்ன நிஅம லா ததூமு, அருள் கொடை என்பது, நல்ல வாழ்க்கை நிஅமத்துகள் என்பது லா ததூமு, அது நிரந்தரமாக இருக்காது. எனவே கஷ்டமான வாழ்க்கையும் வாழ பழகி கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை சஹீஹா தஈஃபா என்பது தெரியல, இங்க உதாரணத்துக்கு கொண்டு வர்றாங்க. இப்போ இந்த வார்த்தையில வந்து யுஹ்ஷௌஷினு என்ற ஃபெஅல் இடம்பெறுகிறது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, கஷ்டமான வாழ்க்கையை வாழ பழகி கொள்ளுங்கள். ஒரு கஷ்டத்தையும் வாழக்கூடிய, கஷ்டமான வாழ்க்கையையும் கடந்து செல்லக்கூடிய, அதை வாழ்ந்து பழகக்கூடிய நிலை கொண்டு வாருங்கள். ஏனென்றால் நிஅம் அருள் கொடைகள் என்பது லா ததூமு, அது நிரந்தரமாக இருக்காது. சரி, வஅலாமத்து ஹாதல் பாப், இந்த பாபினுடைய இந்த ஃபார்முலாவுடைய அடையாளம் என்னன்னு சொன்னா ஜியாதத்துல் ஹம்சத்தி ஃபில் அவ்வல், ஆரம்பத்துல ஹம்சா, இந்த இருக்குல்ல ஆரம்பத்துல ஹம்சா அதிகமாக வருவதாகும். வல் வாவு வஹர்ஃபுன் ஆஹரு மின் ஜின்சி ஐனி ஃபிஅலிஹி பைனல் ஐனி வல்லாமி ஃபி மாதி சுலாசி, சுலாசியான மாதியான ஃபிஅலிலே ஐன் கலிமா லாம் கலிமாவிற்கு மத்தியில் ஐன் கலிமாவினுடைய இந்த ஐன் கலிமாவினுடைய அதே இனத்தை சார்ந்த எழுத்து அதிகமாக வருவதும், அதே போல ஐன் கலிமாவிற்கு அடுத்து வாவு அதிகமாக வருவதும் தான் இந்த பாபினுடைய அடையாளமாகும். ஹம்சா வாவ் ஷீன் இந்த ஐன் கலிமாவின் அதே இனத்தை சார்ந்த எழுத்து கூடுதலாக வருவதுதான் இந்த ஃபெஅலினுடைய அடையாளமாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்போது இந்த ஃபெஅலை நாம படிக்கலாம். தஸ்ரீஃபுஹு அல் இஃப்இ ஆல் உடைய பாபினுடைய இஹ்ஷௌஷன இஃப் அவு அல என்ற வசனுடைய தஸ்ரீஃப் சர்ஃப் சொற்புல இலக்கணம். ஒரு சொல்லில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஒரு ஃபெஅலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். அல் மஅரூஃப் அதாவது அல் மஅலூம் செய்வினை. இஹ்ஷௌஷன யஹ்ஷௌஷினு இஹ்ஷீஷானன் ஃபஹுவ முஹ்ஷௌஷினுன். இஹ்ஷௌஷன யஹ்ஷௌஷினு இஹ்ஷீஷானன் ஃபஹுவ முஹ்ஷௌஷினுன். இது லாசிமாக இருக்கிறதுனால மஜ்ஹூல் செயபாட்டு வினை கிடையாது. அல்-அம்ரு இஹ்ஷௌஷின் லி யஹ்ஷௌஷின். அந்நஹ்யு விலக்கல், லா தஹ்ஷௌஷின் லா யஹ்ஷௌஷின் லா யஹ்ஷௌஷின். இஹ்ஷௌஷன அப்படின்னா என்ன அர்த்தம் தெரிந்து கொண்டோம். பிமஅன தஹஷன, கஷ்டமாக ஆனது என்ற அர்த்தமாகும். கஷ்டமான வாழ்க்கை. சரி, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சிறிய இடைவேளைக்கு பிறகு இரண்டாவது இன்றைய வகுப்பின் பாடநூலான துரூசுல் லுகத்தில் அரபியா என்ற நூலை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம்.